வந்தாச்சு புதிய அப்டேட். பரணி சண்முகம் இடையே வந்த விரிசல், குடும்பம் பிரியுமா? அண்ணா சீரியல் அப்டேட் தான் தற்போது பார்க்க போகிறோம். இசக்கி முத்துப்பாண்டிக்கு சாப்பாடு ஊட்டிவிட இருவருக்குள்ளும் ரொமான்ஸ் நடக்கிறது. அப்போது முத்துப்பாண்டி வீட்டில் யாரும் இல்லையா என்று கேட்க இசைக்கு ஆமாம் மாமா என்று சொல்கிறார். இதையடுத்து இருவருக்கும் முதலிரவு நடந்து முடிகிறது. அடுத்த நாள் காலையில் இசைக்கு கோலம் போட்டு கொண்டிருக்க முத்துப்பாண்டி அவளிடம் ரொமான்ஸ் செய்கிறார். இந்த நேரம் பார்த்து கோவிலிருந்து அனைவரும் வீட்டிற்கு வர முத்துப்பாண்டி கையில் கட்டு இல்லாமல் இருக்க எங்கு அடிபட்டு இருக்குன்னு சொன்னாங்க என்று கலாய்க்கிறார்கள். இதையடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை இன்று பார்க்கலாம். பரணி குழந்தையின் உயிரை காப்பாற்றியதால் அமெரிக்காவில் படிக்க வைப்பதற்காகும் செலவு அனைத்தையுமே நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்ன அந்த அமெரிக்கக்காரரிடம் இருந்து பரணிக்கு மெயில் வர அந்த மெயிலை எடுத்துக்கொண்டு சவுந்தரபாண்டி சண்முக வீட்டிற்கு செல்கிறான். அந்த மெயிலை பார்த்து முத்துப்பாண்டி மிகப்பெரிய விஷயம், இந்த யூனிவர்சிட்டியில் படிப்பதற்கு 10 லட்சம் ரூபாய் வரை செலவாகும், இந்த இடத்தில் படிப்பதற்கு இடம் கிடைப்பது மிகப்பெரிய விஷயம் என்று சொல்ல அனைவரும் சந்தோஷப்படுகின்றனர். வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே இது சம்மதமாகத்தான் தெரிகிறது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில்தான் அந்த நேரம் பார்த்து சண்முகம் வீட்டிற்கு வர அனைவரும் விஷயத்தை சொல்ல அப்போது பரணி சண்முகம் நீ பேனாவை எடுத்து கொடுத்தால் நான் தான் கையெழுத்து போடுவேன் என்று சொல்ல சண்முகம் பேனாவை கொடுக்காமல் நான் எது சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கு, நீ இந்த வீட்டுக்கும் இந்த ஊருக்கும் ரொம்ப முக்கியம், இந்த ஊருக்கு நீ செய்ய வேண்டியது நிறைய இருக்கு, இதனால் நீ அமெரிக்கா போக வேண்டாம் என்று சொல்ல வீட்டில் இருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். இதனையடுத்து பரணி அழுது கொண்டு இருக்கிறார். அப்போது சண்முகம் நான் அமெரிக்கா போக வேண்டாம் என்று சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு என்று சொல்ல எந்த காரணத்தை நான் கேட்க விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு இனிமேல் என்னிடம் பேசாதே பேசாதே என்கிறார். இதையடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் படுத்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.